தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும்.
அது லூஸ் சாப்பிட்டுடுங்க. இது மட்டும். ஜோதி கொடியே, ஆனந்த சொரூப கொடியே, ஜோதி உருபாதி கொடியே, ஜோதி வலபாக கொடியே, என ஈன்ற ஆதி கொடியே, உலகை கட்டியாளும் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகாம நிமல கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. இருங்க, இருங்க. ஒவ்வொரு பாட்டு ஒவ்வொரு தடவை. கொஞ்சம் அப்படியே இருங்க. பொருநர் கொடியே, மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே, போதாந்த வருணக் கொடியே, எல்லாம் செய் வல்லார் இடஞ்சேர் மணிக்கொடியே, தருணக் கொடியே, என்றனை தாங்கி ஓங்கும் தனி கொடியே, கருணை கொடியே, ஞான சிவகாம கொடியே அருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நீட்டுக் கொடியே, சன்மார்க்க நீதி கொடியே, சிவகீத பாட்டுக் கொடியே, இறைவளபாக கொடியே, பரநாத நாட்டுக் கொடியே, என ஈன்ற நாட்டுக் கொடியே, என்னுறவாம் கூட்டுக் கொடியே, சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மாலக் கொடியேன் குற்றமெல்லாம் மன்னித்து அருளி மரணமெனும் சாலக்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவக்கொடியே, காலக்கருவை கடந்து ஒளிர்வான கருவம் கடந்து வயங்குகின்ற கோலக்கொடியே, சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கும் பதமீந்து ஆண்ட பதிக்கொடியே, தேடா கரும சித்தியெல்லாம் திகழ தயவார் தெரிவித்த கோடா கொடியே, சிவதரும கொடியே அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மணங்கொள் கொடி பூ முதல் நான்கு வகை பூ வடிவுள் வயங்குகின்ற வனங்குள் கொடியே, ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான் கொடியே, கணங்குள் யோக சித்தியெல்லாம் காட்டும் கொடியே, கலங்காத குணங்கள் கொடியே, சிவபோக கொடியே, அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. புலங்குள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என மீட்டு நலங்குள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே, வளங்குள் ஞான சித்தியெல்லாம் வழங்க விளங்கு மணிமன்றில் குளங்குள் கொடியே, மெஞ்ஞான கொடியே, அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேர் அழிவளித்த வள்ளற் கொடியே, மனக்கொடியை செரிக்கும் பெரிய உலதோங்கும் தெய்வ கொடியே, சிவஞானம் கொடுக்கும் கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் தடுத்தல் அரிய பயங்கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே, அருள் அமுதம் அளித்தின்மை கரத்தால் எடுத்த கொடியே, சித்தியெல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஏட்டை தவிர்த்து எண்ணமெல்லாம் ஒளிதந்து மெய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசு அளித்த பரமஞான பொதிக்கொடியே, தேட்டை தனிப்பேர் அருட்செருள் சொத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டக்கொடியே, ஆனந்த கொடியே, அடியேற்கு அருளுகவே. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
அண்ணா, மாமூலா கட்டுறது வாங்க.
கட்டுமா, கட்டு, நீ கட்டு, கட்டு, நீ கட்டு, கட்டு.
கட்டுங்க கட்டுங்க. மாமூலா கட்டுறாலும் கட்டணும்.
ஏன்னா அது செய்யறவங்க செஞ்சாதான் அது கரெக்டா இருக்கும்.
கொடி பறக்கணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன்.
பெரியவங்க எப்படி செய்யணுமோ அப்படி செய்வாங்க.
இல்ல, என்ன மாமூலா கட்டுறது, கொடியும் பறக்கிற மாதிரி இதுவா கட்டுவாரு, அதுக்காக.